<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
புது வீடியோ, ரெசிபி வீடியோ தான். ஸ்வீட் ரெசிபி பார்ப்போமா? சரி, ஸ்வீட் ரெசிபி எதில் செய்ய போகிறோன்னா வெள்ளை பூசணிக்காயில் செய்ய போகிறோம். ஸோ ashguard, அதில் தான் நம்ம halwa செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கிலோ வெள்ளை பூசணிக்காய் எடுத்து துருவி வச்சிட்ருக்கேன். துருவி வச்சதுக்கப்புறமா கடாயை வச்சு நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றுனதுக்கப்புறமா முந்திரி எடுத்திருக்கேன். ஸோ முந்திரியை நான் உனக்கு எவ்வளோ முந்திரி வேணுமோ அவ்வளோ போட்டு வதக்கிக்கலாம். ஸோ அதை முந்திரி ப்ரௌனாக இருந்தும் அதை பொரித்து எடுத்து தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா ashguard, அதாச்சும் பூசணிக்காயில் இருக்கிற பூசணிக்காய் சீவி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அதை பிழிஞ்சு இன்னொரு பவுலில் வச்சுக்கிறேன். அந்த தண்ணி இருக்கட்டும், தண்ணி வீழ்த்த வேண்டாம், கீழே வீழ்த்த வேண்டாம், இருக்கட்டும், அந்த தண்ணி வச்சுப்போம். இப்போ என்ன பண்ணுறேன், அதே முந்திரி வறுத்த இல்லையா அந்த நெய்லேயே இப்போ நான் அந்த துருவுன பூசணிக்காயை போட்டாச்சு. பூசணிக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்துட்டோம்னா நல்லா அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது, உங்களுக்கு தெரியும். அது கலர் சேஞ்ச் ஆகும்போது நடுவில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றுறதா நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணோம்னா, நம்ம தண்ணி அதில் பூசணிக்காய் தண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எடுத்து வச்ச தண்ணியை இப்போ நான் அந்த பூசணிக்காய் வதக்கணும் இல்லையா, அதோடு சேர்த்துக்கணும். ஏன்னா பூசணிக்காய் கொஞ்சம் வேகணும் இல்லையா, வெந்தால் தான் நல்லா சாஃப்டாக அந்த கண்ணாடி பதம் வரும், உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு ஃப்ளேவர் கேட்டோம்னா ஏலக்காய் போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். ஆனால் ஏலக்காய் போட்டால் கொஞ்சம் நல்லா அந்த ஸ்வீட் ஸ்மெல் கிடைக்கும். நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் கலர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கலர் ஆட் பண்ணாமல் கூட செஞ்சுக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். ஸோ நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணதுக்கப்புறமா சுகர், உங்கள் இனிப்புக்கு தேவையான சுகர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. சுகர் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் தண்ணி விடும் சுகர் ஆட் பண்ணதும். அதுக்கப்புறம் கன்ஸ்டன்ட் பண்ணிங்கன்னா இந்த கன்ஸ்டன்ட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி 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 பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வேறு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அந்த கண்ணாடி பதத்தில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் வறுத்த முந்திரியை எடுத்து அதில் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு முடித்தோம்னா வெள்ளை பூசணிக்காயில் halwa ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நான் பவிஷ்காவோட பர்த்டேக்கு செஞ்சேன், பட் அப்போ நான் ரெசிபி நான் எடுக்கல வீடியோ. ஸோ அதனால் உங்களுக்கு தனியாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சொட்ட சொட்ட இந்த பூசணிக்காய் halwa நீங்கள் சாப்பிடும் போது வாயிலேருந்து வயிற்றுக்குள்ளே போய் விழுந்துடும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.